நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ராஜா வந்திருக்கிறார் சிறுகதை தொகுப்பிலிருந்து Thiriveni. எழுதியவர் கு. அழகிரிசாமி. ஒலி வடிவில் வழங்குபவர் விவேக். அயோத்தி நகரம். இந்த அயோத்தி நகரம் கோசல நாட்டின் தலைநகரும் அல்ல, சரயு நதி தீரத்தை மாடக்கூடங்களுடன் அலங்கரிக்கும் ராஜதானி பட்டணமும் அல்ல. இங்கே ராமன் இருக்கிறான். இந்த இடம் அயோத்தியாக இருக்கிறது. ராவண வதம் முடிந்து எத்தனையோ நூற்றாண்டுகள் கழிந்துவிட்டன. ஆனால் இன்றும் ராமன் கட்டுறுதி கொண்ட வாலிபனாக இங்கே வாழ்கிறான். அவன் புஜங்களில் கைகளை கோத்து பிரிய வசனங்கள் பேசி விளையாடும் ஜானகி யௌவனம் துளும்பும் இளவயது மங்கையாக இலங்குகிறாள். அன்னத்தின் நடையோடு அவளுடைய நடையை ஒப்பிட்டும், மதயானையின் கம்பீர நடையோடு ராமனுடைய நடையை ஒப்பிட்டும் இருவரும் தத்தமக்குள் புன்னகை செய்து கொள்ளும் வாலிபம் இன்றும் சிம்மாசனத்தில் அமர்ந்து அரசு செலுத்துகிறது. பழைய நிகழ்ச்சிகள், யுகக்கணக்கில் கடந்து போன காலத்துக்கு முன்னே என்றென்றோ நடந்த நிகழ்ச்சிகள் தம்முள் வேற்றுமை தெரியாமல் ஒரு நிகழ்ச்சியாக, ஒரு பிண்டமாக திரண்டு விட்டன போல தோன்றுகின்றன. காலம் என்ற பனிமூட்டம் நடுவே கவிந்திருக்கிறது. இதை இருவருடைய கண்களும் ஊடுருவிப் பார்க்கின்றன. மூட்டத்திற்கு அப்பால் தென்படும் அகலிகையின் விமோசனமும் வில்லுருத்துப் பேராண்மையும் தாதை சொல் கொண்டு கானக வாழ்க்கையை மேற்கொண்டதும் குகனுடைய வரவேற்பும் பரதன் பாதுகை சுமந்து சென்ற கோலமும் அப்புறம் மரவுரி தரித்து பர்ணசாலை முற்றத்தில் ஆடிய விளையாட்டுகளும் இருவரும் பிரிந்து தனிவாழ்வு வாழ்ந்ததும் ஜடாயுவின் தெய்வ மரணமும் சபரியின் கனிவிருந்தும் இலங்கை யுத்தம் கும்பகர்ணனின் மறக்க முடியாத அந்திம காலம் ராவணனின் வெற்பெடுத்த திருமேனி மண்ணில்.
Sample complete. Ready to continue?